Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
சார், இன்னைக்கு விஜய் கிறிஸ்மஸ் கொண்டாடி இருக்காரு, அதை பத்தி கொஞ்சம்.
விஜய் கிறிஸ்மஸ் கொண்டாடல, விஜய் கிறிஸ்மஸ்க்காக ஒரு அஞ்சு நிமிஷம் அவர் நேரத்தை ஒதுக்கியிருக்கார், அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷத்தை வந்து பேச்சுக்காக ஒதுக்கியிருக்கார்.
ம்
சார், பேசுறதாச்சும் ஒழுங்காக பேசியிருக்காரா பார்த்தீங்கன்னா அதில் உருப்படியாக ஒன்றும் பேசுன மாதிரி தெரியல. ஏன்னா வழக்கமாக வந்து திமுகவை எதிர்த்து திட்டுவார், கான்ஃபிடென்ட்டாக இருங்க வெற்றி நமதே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வேற எதுவும் பெருசாக சொன்ன மாதிரி இல்லை. கிறிஸ்மஸ் விழா எதுக்கு கொண்டாடப்படுகிறது, இயேசு பெருமான்னா யாரு, இயேசுவால் என்ன நன்மை நடந்தது, இயேசு ஏன் சிலுவையில் அடைஞ்சாங்க, இதெல்லாம் பேசியிருந்தாதான் ஒரு கிறிஸ்மஸ் விழாக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார் அப்படின்ற மாதிரி பேசலாம். அவர் அதை பற்றி ஒன்றும் பேசவே இல்லையே. ஏதாச்சும் பேசியிருக்காரா? எதை சொன்னாலும் பைபிளில் இருக்கு, போய் தேடி போய் படிச்சிங்கன்றாரு. பைபிளில் இருக்கிறது எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் தான் வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் வச்சிருக்கீங்க, தமிழ் சினிமா உச்சம் உச்சம்ன்றீங்களே, நீங்கள் சொன்னாதானே தெரியும். அது நீங்கள் சொல்லாமல் வந்து பைபிளில் நிறைய விஷயங்கள் இருக்கு, படித்து தெரிஞ்சுக்கணும். பைபிள் நிறைய விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும் சார். நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க அதை சொல்லுங்க. வெற்றி நம்மதே, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, என் நெஞ்சில் குடியிருக்க, முடிஞ்சு போயிடுச்சு. வழக்கமாக பேசுகிற அந்த யூஸ்வலான முன்னாடி பின்னாடி வந்து பேசிட்டு போயிட்டாரு. நடுவில் பேச வேண்டிய விஷயத்துல எதையும் பேசல. ஒரு வேற எதனா ஊர் இருந்தால் மாநாடாக இருந்தால் அரை மணி நேரம் பேசியிருப்பாரு, திமுகவை திட்டி திட்டி திட்டிருப்பாரு, இல்லை அதிமுக திட்டிருப்பாரு, இல்லை பிஜேபி கொள்கை எதிரி சொல்லிட்டு பிஜேபி எதிர்த்து திட்டாமல் இருந்திருப்பாரு. ஸோ இதான் அவருடைய விஷயம். மற்றபடி இதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடந்த மாதிரி தெரியலையே.
சார், எடப்பாடி விஜய் எப்படி இது பண்றாரு, பாக்குறாரு எப்படி?
எது நீங்கள் இந்த கிறிஸ்மஸ் விழா பற்றி கேட்குறீங்களா?
ஆ
அவர் இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டார் சார். அவர் நியாயமாக பார்த்தீங்கன்னா அவர் விஜயை வந்து கண்டுக்கவே இல்லை. உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் எம்ஜிஆர் பற்றி பேசுறாரு, எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா அம்மையார் இருந்தாங்கன்னு தான் பேசுறாருல. ஒரே வார்த்தையில் வாயடைத்தவர் ஜெயலலிதா, அதே மாதிரி நானும் ஒரே வார்த்தையில் வாயடைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காருல்ல. எதுக்காச்சும் ஒரு ரியாக்ஷன் காட்டுறாரா எடப்பாடி அவர்கள்? அதெல்லாம் ஒன்றும் காட்டுறதே கிடையாது. அவரை எதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது சார். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா நம்மளுடைய நிலைமை என்ன, அடுத்து நம்ம நம்ம கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுல அவர் மும்முரமாக செயல்பட்டு இருக்காரு. இவர் கிறிஸ்துமஸ் விழா கொண்டானா என்ன, நீ கேக்கு வெட்டினா எனக்கு என்ன, நீ சாக்லேட் ஊட்டினா எனக்கு என்ன, நீ ஓட்டே இல்லாத பசங்களுக்கு கேக் ஊட்டினா எனக்கு என்ன, அதை பற்றி ஒரு கவலையே பட மாட்டார். குரலி வித்தை காமிச்சா எனக்கு என்ன, இதெல்லாம் வந்து ஒரு கவலையே படாத ஒரு ஆள், சரிங்களா? அதை பற்றி அவர் கேர் பண்ணுறதும் கிடையாது. இவர் விழா கொண்டாடினாலும் சரி, இவர் விழா கொண்டாடினாலும் சரி, இவர் வச்சு என்னென்ன ட்ராமா பண்ணாலும் சரி, அதை பற்றி கவலைப்படாதவர் தான் எடப்பாடி. ஸோ அவர் வந்து அவர் வேலையில தெளிவாக நிதானமாக அவர் வந்து அவர் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காரு. அடுத்தடுத்து எந்த ஊரில் என்ன மீட்டிங் போகலாம், எப்படி வந்து மக்களுடைய ஓட்டை கவர்றதுக்கு என்ன வழி அப்படின்றத அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. தவிர இவர் கிறிஸ்மஸ் விழா கொண்டாடினதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து டிவி சேனலுக்கு இன்னைக்கு ஒரு நாள் நியூஸ், அவ்வளோ. அதை தாண்டி ஒரு மண்ணும் கிடையாது. இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு இதனால் யாரும் விடிய காலம் பிறக்க போதா? ஒன்றும் கிடையாது, எதுவும் நடக்க போகிறதும் இல்லை சார். நான் ஓப்பனாக கேட்குறேன், இப்போ எடப்பாடி வீட்டு வாசலில் போய் நின்னா கூட ஐயா எடப்பாடி அவர்கள் வெளியே வந்து என்னப்பா என்ன எதுக்கு பண்ணி போறேன்னு கேள்வி கேட்பாரு. விஜய் வீட்டு வாசல்ல நீ ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு வருஷம் நின்னா கூட அவர் என்ன எதுக்கு நிற்கிறேன்னு வந்து கேள்வி கேட்க போகிறது கிடையாது. இதுதான் சிம்பிளாக எடப்பாடிக்கும் விஜய்க்கும் உள்ள வித்தியாசம். இப்போ ஏதாச்சும் புரிஞ்சுக்கிங்க. எடப்பாடி ஐயாவை நேரில் யார் வேணாலும் போய் சந்திக்கலாம், அப்படி மனு போட்டு கூட போய் பார்க்கலாம். நம்ம சென்னை அலுவலகமாக இருக்கட்டும், இல்லை அவரோட சொந்த ஊரான எடப்பாடியாக இருக்கட்டும், இல்லை வெளியில ரோட் ஷோ கூட தைரியமாக பார்க்கலாம்.
இவரை டிவியில் மட்டும்தான் பார்க்க முடியும். நேரில் நீங்கள் போனேன்னா உங்களை மதிக்க கூட மாட்டாங்க. அந்த தெருக்குள்ளே விட மாட்டாங்க உங்களை. இப்போ பவுன்சர்லாம் அவர் போட்டு வச்சிருப்பாங்க, தெரியல உங்களுக்கு, அந்த தெருக்குள்ளே பவுன்சர்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்காரு இவருடைய சுச்சுவேஷனு. ஸோ இப்படி இருக்கும்போது எடப்பாடி எல்லாம் வந்து இவரு இவரெல்லாம் வந்து எடப்பாடி கூட ஒப்பிடாதீங்க, சரிங்களா? எடப்பாடியோட அஞ்சு பர்சன்ட் கூட இவர் தேர மாட்டார் என்ன தெரிஞ்சு கேட்டீங்கன்னா. அவரோட அவருடைய பிரச்சாரம் என்ன, அவருடைய போராட்டங்கள் என்ன, அவருடைய நிலைநிறுத்த விஷயங்கள் என்ன, மக்களுக்காக இறங்கின விஷயங்கள் என்ன, மக்களுக்காக பண்ண விஷயங்கள் என்ன, இதெல்லாம் சொல்லி இவரெல்லாம் சொன்னாலும் தெரிய போறதில்ல, இவர் சொன்னாலும் அறிய போறதில்லை, இவர் சொன்னாலும் புரிய போறதும் இல்லை. ஸோ இவரை பற்றி இவரெல்லாம் வந்து எடப்பாடி அவர்களோட கம்பேரே பண்ணாதீங்க, சரிங்களா? எடப்பாடி ஐயா வந்து விஜய் வந்து எந்த விதத்துல ஒரு கண்டுக்கிறத சரித்திரமே இல்லை. எங்கேயாச்சும் விஜய் பத்தி அவர் பேசுறாரா? நீங்க பாத்தீங்களா? எவ்வளோ இடத்துல மாநாடு போறாரு, எவ்வளோ இடத்துல பேரணி நடத்துறாரு, எவ்வளோ மக்களை சந்திக்கிறாரு, எங்கேயாச்சும் விஜய் பத்தி அவர் பேசுறாரா? எங்கேயும் விஜய் பத்தி பேசவே இல்லையா அவரு.
ம்.
எங்கேயும் விஜய் பத்தி அவர் கண்டுக்கிறதே கிடையாது. அவரு இவர் காமெடி பீஸ் நினைச்சு அவர் மட்டும் போயிட்டே இருக்காரு, அவ்வளவுதான். அவர் வந்து எதை பத்தி கேர் பண்ணாத ஒரு ஆள் சார். அதனால அவர் அடுத்த இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எப்படி நம்ம ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதுல அவர் அவருடைய குறிக்கோளை இருக்க தவிர, யார் எங்க போனாலும் சரி, எந்த மணி எந்த மணிக்குள்ள போய் சேர்ந்தாலும் சரி, எந்த கோட்டைக்குள்ள போய் எவன் பூந்தாலும் சரி, அதை பத்தி அவர் கட கவலைப்படுற ஆளே கிடையாது. உண்மையை சொல்ல போனா எடப்பாடி அவர்கள், அதுதான் எடப்பாடியுடைய மனநிலையும் அப்படிதான் இருக்கு.
விஜய் வந்து இப்போ அதிமுக கூட கூட்டணியே சேர மாட்டாரா இல்ல சேருவாரா?
விஜய் வந்து அதிமுக கூட சேர்ந்ததுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்களே பார்த்தீங்கல்ல, தவெக தலைமை ஏற்று முதல்வராக ஏற்று கொடுக்க கட்சிகள் மட்டும் தான் என்னோட சேரணும்ட்டாரு.
ம்.
ஏடிஎம்கே போய் எடப்பாடி போயிட்டு எங்கேயாச்சும் விஜய் கிட்ட போயிட்டு நீங்க முதல்வர் இருங்க ஐயா, நான் உங்களோட கூட்டணி வச்சுக்கிறேன், எடப்பாடி ஐயா வருவாரா சார்? ஐம்பது அறுபது ஆண்டு கால கட்சி இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஐம்பது ஆண்டு கால கட்சி இருக்கு. ஐம்பது ஆண்டு கட்சி வந்து நேற்று ஓப்பன் பண்ணி வார்டு மெம்பர் கூட ஜெயிக்காத ஒரு கட்சிக்கு போயிட்டு யாரும் ஆதரவு தெரிவிப்பாங்களா? இல்லை சேர்ந்தவனெல்லாம் பாருங்க, எல்லாம் இத்து போனவன், ஈயம் பூசினவன், அதாவது குரலி வித்தை காட்டினவன், தண்ணி கேன் போட்டவன், லாட்ரி திருடனுங்க, இவனுங்கெல்லாம் வந்து உள்ள சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு கட்சி வேற சொல்லி சுத்திட்டு இருக்காங்க பாருங்க. இவனுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு சார் உண்மையிலேயே நீ மக்களுக்கு சார் அந்த அந்த தற்கூரிகள் கொஞ்சமாச்சும் யோசிக்க வேணாமா சார்?
ம்.
உண்மையிலேயே நாட்டு மக்களுக்கு இவர் நல்லது பண்ண வராரா? நல்லது பண்ண வந்தா யார் யாரை கூட வச்சுப்பார்? மக்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்கள், மக்களுடைய வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடியவர்கள், இந்த தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு மேம்படுத்தக்கூடியவர்கள், தமிழ்நாட்டுடைய மக்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடக்கூடியவர்கள், இவங்களை தானே சார் கூட வச்சுப்பாங்க. எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் ஒரு மக்கள் முன்னேற்றத்தை பாடுபடக்கூடிய அரசியல் தலைவர்கள் யார் யார் அவங்க தானே கூட வச்சுப்பாங்க. இவர் வச்சுக்கிற யார் யாருன்னு தயவுசெய்து அந்த மக்களே சிந்திக்கிட்டோம் சார். நம்ம வந்து சொல்ல பிரச்சனை கிடையாது, அந்த மக்களே சிந்திக்கிட்டோம். இவர் யார் யாரெல்லாம் பொறுப்பு கொடுத்துருக்காரு, யார் யாரெல்லாம் கூட வச்சிருக்காரு, இவனுங்கெல்லாம் வச்சுட்டு தமிழ்நாடு உருப்படுமா அப்படின்ற மாதிரி அவங்களே யோசிக்கணும் சார். நம்ம சொல்லி அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன் தற்கூரிகள் தற்கூரிகள்ன்றாங்கன்னா இதுதான் காரணம். சும்மா சொல்ல தற்கூரிகள் சொல்ல போனா இன்னும் இப்போ அடிமட்ட லெவலுக்கு தற்கூரியா போயிட்டு இருக்கானுங்க.
ம்.
முன்னாடியே ஓரளவு தற்கூரியா தாங்க, இப்போ அடிமட்ட லெவலுக்கு தற்கூரியா போயிட்டு இருக்கானுங்க. ஸோ அதனால எடப்பாடி அவர்கள் நீ வந்தா வா, வராட்டியே போ, அதை உன்னை எனக்கு ஒன்று பார்த்தா எனக்கு கவலையே கிடையாது. எனக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு, எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதெல்லாம் வந்து நான் பார்த்து பிரிச்சு மேய்ச்சிட்டு போய்கிட்டே இருப்பேன். உன்னை பற்றி எனக்கு சிந்தனையும் கிடையாது, உன்னை பற்றி எனக்கு யோசனையும் எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருப்பார். இவர் வந்தா வா, போறியா போ அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் அவர்கள் கூட்டணிக்கு வருவார் இருவார் அப்படின்னு ஆட்சி பூச்சின்னு வந்து இருக்கிற ஒட்டுமொத்த மீடியம் போட்டிருந்தாங்க. எலெக்ஷன் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி விஜயகாந்தே ஜெயலலிதா எங்கேயும் அழைப்பே விடுக்கல, விஜயகாந்தே வா வா அப்படின்ட்டு. விஜயகாந்த் நான் போய் அதிமுக சேர்றேன் சேர்றேன்னு அவரும் சொல்லலை. வந்தா வரட்டும், வரலன்னா போட்டோம் அப்படின்ற மாதிரி தெளிவாக உட்காந்துருந்தாங்க. உங்களுக்கு தெரியுங்க ஜெயலலிதா அம்மையார் ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தாரு, நாற்பத்தொரு தொகுதி கொடுத்தாரு, அவ்வளோ முடிஞ்சு போச்சு, போயிட்டு வாங்க, நாற்பது தொகுதி நின்று போய் வேலையை வேலையை பாருங்க, முடிஞ்சு போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
அவங்க ஜெயலலிதா அம்மா வெத்தலை பாக்க வச்சு கூட்டு ரெடியாக இருந்தாங்களா? எப்போ வட்டம் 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 இல்லை கூப்பிட்டாரா? இல்லை விஜயகாந்த் போய் நாங்கள் சேர போகிறோம் சேர போகிறோம் சொன்னாரா? ஒன்றும் கிடையாது. இல்லை வந்தா வட்டம் போனா போடுற மாதிரி இருந்தாங்க. ரெண்டு பேருமே அப்படிதான் இருந்தாங்க அன்னைக்கு. ஸோ அந்த லட்சத்தில் இருக்கும்போது எடப்பாடி அவர்களை இதை பற்றில கவலைப்பட வேண்டிய ஆளே கிடையாது சார். எடப்பாடி அவர்கள் இவரை பற்றி சிந்திக்க வேண்டிய நேரமும் அவருக்கு இல்லை, இவரை பற்றி யோசிக்க வேண்டிய திறமையும் அவர் தேவையே இல்லை. எனக்கு பொறுத்த வரைக்கும் கேட்டால் தான் உண்மை.
Okay.
Thank you very much sir.